இன்று காலை டெல்லிக்கு சென்று டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கின்றேன். india ஒரு தலை சிறந்த தலைவரை இழந்திருக்கிறது. மிக மிக எளிமையானவர், அதைவிட மிக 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 நேர்மையானவர். இந்தியாவில் பத்து ஆண்டுகள் பிரதமராக பணியாற்றிய டாக்டர் மன்மோகன் சிங் எனக்கு ஐந்தாண்டு காலம் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக அவரிடம் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஐந்தாண்டு காலமும் எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து india முன்னேற்றத்திற்காக எந்த திட்டம் வேண்டுமானாலும் கொண்டு வரலாம் என்று நூறு விழுக்காடு சுதந்திரம் கொடுத்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். என்னோடு துணையாக இருந்து, அதாவது இந்த புகையிலை lobby, tobacco lobby, M C A lobby, pharmaceutical lobby, alcohol lobby, அத்தனை லாபியும் என்னை எதிர்த்து அந்த நேரத்தில் எனக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து சுதந்திரம் கொடுத்து எனக்கு உறுதுணையாக இருந்தவர். அவரால் தான் இந்தியாவுக்கு தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம், போலியோவை ஒழித்தது, பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டம், புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது, குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்தது, ஆஷாக்களை நியமனம் செய்தது, Food Safety Standard Act of India, இது போன்ற பல திட்டங்கள் கொண்டு வர முடிந்தது. அந்த வகையிலே எனக்கு மட்டும் ஒரு இழப்பு இல்லை, இந்தியாவுக்கு ஒரு இழப்பு. ஏன் ஒரு நாள் கொஞ்சம் காத்துட்டு இருங்களேன், நாளைக்கு என்ன அவசரம்? அதாவது நாங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டுக்கு விடை கொடுத்து அடுத்த ஆண்டை வரவேற்கின்ற ஒரு பொதுக்குழு.
சார் இப்போ
அந்த பொதுக்குழு நாளை tamilnadu Puduvai எல்லையிலே சங்கமித்ரா திருமண மண்டபத்திலே நடைபெற உள்ளது. அந்த பொதுக்குழுவிலே பல தீர்மானங்களும் இருக்கிறது. அந்த தீர்மானங்களை பற்றி அங்கே விவாதிப்போம். எல்லாம் நாளைக்கு வாங்க பொதுக்குழுவில்
சார் இந்த பொதுக்குழுல இப்ப சமீபத்துல தமிழக மட்டும் இல்ல இந்தியாவை உலுக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழக பிரச்சனை, இது தமிழக அரசுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு தெரிஞ்சுங்க. ஏன்னா இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனையை நம்ம பார்க்கக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது, இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. காவல்துறை முதலமைச்சருக்கு கீழே இயங்குகின்றது.
நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன், அப்படி முதலமைச்சருக்கு நேரம் இல்லைன்னா இந்த துறையை வேற யாராவது அமைச்சர்கிட்ட கொடுங்க. தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டு இருக்கு. நீதிமன்ற வளாகத்துல கொலை நடக்குது, மருத்துவமனையில குத்திட்டு இருக்கிறாங்க, இது போன்ற கல்வி நிலையங்கள்ல பாலியல் பலாத்காரங்கள், வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆறாயிரம் கொலைகள் கடந்த மூணரை ஆண்டுகள் நடந்திருக்கிறது. இதெல்லாம் காவல்துறை முதலமைச்சர் கீழ் வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல். ஆக அது மட்டும் இல்லை, எனக்கு மிகப்பெரிய ஒரு கவலைன்னா, நேற்று சொன்ன நான், இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு சிறு தொழில் தமிழ்நாட்டின் நடந்துட்டு இருக்கு. அதாவது tamilnadu தான் நம்பர் ஒன் அதுல சிறு தொழிலில். ஆனால் கஞ்சா விற்கிறது தெரு தெருவா எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. இது எவ்வளவு சொல்லியும் எத்தனையோ போராட்டம் நடத்தியும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஏதோ பேருக்குன்னு அங்கங்க ரெண்டு பேர் பத்து பேர் இருபது பேர் கைது பண்ணுவாங்க, அவங்க பதினஞ்சு நாள்ல வெளியில வந்துட போறாங்க. முழுமையா அங்க யார் விற்கிறா, எங்கேருந்து வருது, எப்படி வருது, அங்க மெயின் இந்த கிங் பிங் யாரு, அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கிறது கிடையாது. எல்லாம் அதிக அளவில் ஆளுங்கட்சிக்காரங்க இதில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுத்தா உடனே மிரட்டுறாங்க ஆளுங்கட்சியில், நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் அவங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டு. இதுதான் சட்டம் ஒழுங்கின் நிலை.
சார், அதே போல நீங்க என்ன மாதிரி எதிர்பார்க்கறீங்க? புரிஞ்ச விதமா திமுக ஆட்சியை வந்து வெளியேற்றத்துக்கு செருப்பு போட மாட்டேன், அதே மாதிரி சவுக்கால தன்னை அடிச்சுக்கிறாரு. இது என்ன மாதிரி ஒரு மனநிலைப்பாங்க? எங்க மருத்துவ சமுதாயத்துக்கு எந்த மாதிரி ஒரு
இல்லை, அதாவது தமிழக மக்களுடைய கவனத்தையும் ஊடக நண்பர்கள் உங்களுடைய கவனத்தையும் ஈர்ப்பதற்காக அப்படி செய்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
சார்? அதே போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குண்டான முடிவுகள்லாம் அதுக்கு இருக்கக்கூடிய பொதுக்குழுல வந்து பேசப்படும்
ஏன் உங்களுக்கு அவசரம்? நாளைக்கு வாங்க, அதுக்கு முன்கூட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அப்புறம் பொதுக்குழுக்கு என்ன இருக்கு?
சரி, ஆனா இப்போ திமுக வந்து எங்களோட பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ஆதரித்தா அது வந்து ஆதரவு தான் சொல்லியிருக்கீங்க. அது இல்லாத பட்சத்துல என்ன மாதிரி?
இல்லை, அவங்க அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்ல.
சார், இப்போ இந்த பல்கலைக்கழக மாணவிக்கு இந்த பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக பாமகவுடைய நிலைப்பாடு என்ன? இது என்ன மாதிரியான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்படுகிறது?
அதாவது இது வந்து அதான் மீண்டும் சொல்லி, இது ஏதோ தனிப்பட்ட நிகழ்வா நம்ம கருதக்கூடாது, தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு அது. இதுல வந்து இரண்டு பேர் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதில் இன்னொருத்தர் யாரு, ஏன் அவங்களுக்கு பாதுகாக்கிறாங்க, என்ன காரணம்? இந்த நபர் திமுக கட்சியை சார்ந்தவர், இப்ப திடீர்னு இன்னொரு பொருளி வந்து இதே பேர்ல இன்னொருத்தர் இருக்கிறார், இப்படி எல்லாம் ஒரு பொருளி நடந்துட்டு இருக்குது. அதுல அது முழுமையா விசாரணை விசாரணை செய்யணும் அதுல. ஏன்னா இவங்க இப்ப இருக்கிற காவல்துறை விசாரணை செஞ்சா ஒன்றும் முழுமை வராது அதுல. அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை பண்ணா இன்னும் நல்லது.
அதுக்கு இப்போ மாநில அரசு ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. அதில் அதே வேளை அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு கிடையாது. இது வந்து ஒரு தெள்ளந்தெளிவாக இருக்கு. இது இது அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டும் கிடையாது, வெளியில இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கடலூர்லேயே இதே பிரச்சனை சமீபத்தில் நடந்தது. இதெல்லாம் இருக்கு. அதில் இது முழுமையான விசாரணை நடத்தணும். தொடர்ச்சியாக நாங்கள் இதெல்லாம் சம்பந்தமாக மக்களின் விழிப்புணர்வு போராட்டம்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதை வந்து இதை இதை வந்து அரசியல் ஆக்காதீங்கன்னு திருமாவளவன் சொல்றாரு.
நாளைக்கும் நாளைக்கும் எங்கள் பொதுக்குழுவில் இது சம்பந்தமாக,
இதை எப்படி பாக்குறீங்க? இந்த விஷயத்தை வந்து திமுக களங்கப்படுத்ததான் இப்படி பண்றாங்க.
அதாவது கூட்டணி போயிட்டா நம்முடைய சுய தன்மையை இழந்துடுவோமா என்ன? இது எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை. பெண்கள் சம்பந்தமான, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமான, கல்வி நிலையங்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. இதை பத்தி பேசக்கூடாதா? இது என்ன அரசியல் ஆக்குறது இதுல? இது இது பேசினாதானே அடுத்தது நாளைக்கு மற்ற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுதான் அரசியல் கட்சியினுடைய வேலையே. கூட்டணி போயிட்டோம்னா அப்ப கூட்டணி என்ன வேணா அவங்க செய்யறதெல்லாம் அப்படியே மௌனமா வாயை மூடிட்டு இருப்பாங்களா நான் யாராவது?
சார், அதே போல இந்த கள்ளச்சாராயம்
இந்த நேரத்துல எந்த ஒரு போராட்ட போராளியும் பார்க்க முடியலையே சார். களத்துல எந்த ஒரு போராளிகளையும் பார்க்க முடியல.
இல்ல இன்னைக்கு வந்து இல்ல
இதே அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நிறைய போராளிகளை பார்த்தோம்.
இல்ல இன்னைக்கு வந்து டாக்டர் மன்மோகன் சிங் இறந்த காரணத்தால இன்னைக்கு ஏதோ போராட்டம் பண்றாங்க.
சார், அதே போல இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கக்கூடிய அரசு வந்து தற்போது இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல் ஒன்று நடந்திருக்கு.
சார், இப்போ பாமக
ஆனா தற்போது வரை அரசு சார்பில் வந்து எந்த ஒரு நிவாரணமும் நடவடிக்கை அவர் காட்டப்படல. இது குறித்து பாமக சார்பில் ஏதாவது முன்னெடுக்கப்படுமா?
நிச்சயமா இது வந்து அதான் இது விசாரணை முதல்ல நடத்தணும் அதுல. ஏன்னா இதுல நேற்று வந்து கமிஷனர் ஒன்று சொல்றாரு, அவங்க அமைச்சர் வேற ஒன்று சொல்றாரு, வேற கட்சிக்காரங்க வேற ஒரு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வெவ்வேறு கோணத்துல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதுல எங்களுக்கு முழு உண்மை தெரியணும் முதல்ல, என்ன நடந்தது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியணும். அதுல அதுல.